வணக்கம் பாலமுருகன். விஜயகாந்த் நேற்று இறந்து போனாரு. அவருடைய நல்லடக்கம் கூட இன்னும் நடைபெறல. அதுக்குள்ள இங்க மிகப்பெரிய அளவிற்கு அவரு தமிழரா அல்லது தெலுங்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடுகெட்ட பொறுக்கி கூட்டம் தமிழ்நாட்டில் ஒரு 14 வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் நமைச்சல் எடுத்து போய் எல்லாம் எக்ஸ் பதிவில் வந்துக்கிட்டு ஆளாளுக்கு ஒன்று பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர்
தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சி ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகர போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார், ஐயா விஜயகாந்த் அவர்கள். இந்த நிலத்தில் எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது?
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை? எல்லா
தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கு
விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம். அவ்வளவு கேடு கட்ட கேனப்பை மக்களாடா நாங்க.
கேவலம் ஒரு கபடி டீமுக்கு கூட கேப்டனா இல்லாதவனை பிடிச்சி கேப்டன் கேப்டன் கேப்டன்.
இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அணியா மாதிரி இருக்குது. 6 படை கட்டி என் இனத்தின் விடுதலைக்கு போராடி என் தலைவன் கூட கேப்டன் போட்டுக்கல. ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல. கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல. கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதுதான்.
நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் கூட்டம் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, ஒரு குரூப் நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேவலமான அற்பமான ஒரு பதிவை வைரல் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி ஒரு போஸ்டை போட்டு விட்டுருக்காங்க. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, 71 வயசாகிருக்கக்கூடிய விஜயகாந்த் அப்படிங்கிற பேருக்கு பதிலாக விஜயராஜ் அப்படிங்கிற பேரை போட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு பிராக்கெட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, நாயுடு, நா you two போறதுக்கு பதிலாக நாய் போட்டு ஈ போட்டிருக்காங்க.
நாய் அப்படின்னு போட்டு டூ போட்டிருக்காங்க. எவ்வளவு வெறி பிடிச்ச ஒரு கேடுகட்ட ஒரு எச்ச பொறுக்கித்தனமான ஒரு வார்த்தை. இதை போடுவதற்கு அவங்களுக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு இறந்து போயிருக்காங்களே, எல்லாமே இல வீட்டுல அழுதுகிட்டு இருப்பாங்களே, அந்த அடிப்படை காமன் சென்ஸ் கூட இல்லாம ஒருத்தன் அந்த போஸ்டை போடுவதற்கு முனைகிறான்னா அவன் என்ன மாதிரி மனநிலை உடையவங்கிறதுக்கு இந்த போஸ்ட் ஒரு உதாரணம். அதுல என்ன போட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா, பாண்டிச்சேரியில பாலாஜி ஹாஸ்பிட்டலோடைய ஓனரா. ஏங்க நம்ம தெரியாம தான் கேட்கிறோம். இன்னைக்கு பல லட்சம் பேரு, அதுவும் படுகை பகுதியில் இருக்கக்கூடிய சிதம்பரம், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சீர்காழி, அந்த வேதாரண்ய பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளையுமே இன்னைக்கு அடைச்சிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவரால் நிறைய பேர் அந்த பக்கம் பலனடைஞ்சிருக்காங்கிற ஒரு நன்றி உணர்ச்சியின் அடிப்படையில எல்லாருமே துண்டக்கானா துணியக்கானான்னு சொல்லிட்டு அவருடைய இறப்புக்காக அங்க கூட்டம் கம்மியா வரும்னு எதிர்பார்த்திருந்தோம்னா இப்ப அளவுக்கு அதிகமா கூட்டம் வர்ற காரணத்தினால தீவுத்திடலுக்கு அங்க மாத்தி இருக்கிறாங்க. 3000 போலீசார்களுக்கு மேல குவிக்கப்பட்டு ஒரு IAS officer மூலமா அந்த அவருடைய நல்லடக்கத்திற்கு அரசுடைய மரியாதையின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவிற்கு அங்க வந்துட்டு ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. விஜயகாந்த் அவர்களுடைய தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர், சினிமா தயாரிப்பாளர், நடிகர், பன்முக ஆளுமை தன்மை கொண்ட ஒரு மனிதர் இறந்திருக்கிறாரு. இந்த பொறுக்கி பசங்க போட்டக்கூடிய போஸ்ட் 71 வயசு நாயுடு, ரெண்டாவது ஒரு ஹாஸ்பிட்டலோட ஓனர். எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமாக அற்பத்தனமாக ஒரு மனிதனின் பெருமையை சுருக்குவதற்குரிய அந்த பார்ப்பனிய புத்தியில இவனுக்கு எவ்வளவு தெளிவா களமிறக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு தெளிவா தயாரிக்கப்பட்டிருக்காங்க இருக்கான உதாரணம் தான் இந்த பதிவு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இது இல்லாம இத வரிசையா வந்து ஒரு போஸ்ட் பண்ற ஒரு 20 போஸ்டுக்கு மேல எல்லாமே இந்த மாதிரியா வந்து இறங்கிருக்குன்னா, இத வந்து வெளி உலகத்துல பார்த்தாங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் பதிவிடக்கூடிய இந்த எழுத்தை கண்டு காரி துப்ப மாட்டானா நம்மளை பார்த்து? சரி, விஜயகாந்த் தெலுங்கர், தெலுங்கு மொழி பேசினாரு. நான் தெரியாம தான் கேட்கிறோம், சீமான் யாரு, அவன் யாரு, எங்க இருந்து பிறந்த? அப்படி மதுரையில பிறந்திருக்கக்கூடிய விஜயகாந்த் தமிழர் இல்லைன்னா கேரளால பிறந்திருக்கக்கூடிய இந்த சீமான் யாரு, தமிழனா
தமிழன்? நீ தமிழன் இல்லடா. யார் தமிழன்? உங்க அப்பன் தமிழனா? எர்ணாகுளத்துக்காரன் செபாஸ்டியன். உங்க அப்பன் தமிழனா? தமிழன் கிடையாது. உங்க ஆத்தா குட்டுக்கோல் கிறிஸ்டின், சிவகங்கை கிறிஸ்துவச்சி. எங்க
அப்படிங்கிற கேள்வி வராதா? உங்களுடைய லாஜிக்ல குறைந்தபட்ச நேர்மைன்னு உங்களுக்கு முதல்ல ஒண்ணு இருக்கா? முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இந்த ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அடிப்படை அறிவே அற்ற அந்த ஜாம்பிஸ் இருக்காங்க தெரியுமா? ஒரு விலங்கினும் கேடான கீழிறக்கமா இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் போடக்கூடிய தம்பிகள்லாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. உன்னுடைய சீமான்ங்கிற ஒரு ஆளு முதல்ல சுத்தமான தமிழனே கிடையாது. அந்த ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா கேரளாக்காரர், புரியுதுயா? அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சைமன். அந்த ஆளுடைய பேர் வந்து சைமன், அவங்க அப்பாவோட பேர் வந்து செபஸ்டியான். இவ்வளவுதான் விஷயம்.
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. அச்சப்படுவோம்.
இவனுங்க இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் தேசியம் அமைக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்னா நம்பர் பிரார்த்தனமான வேலையை இங்க எதன் அடிப்படையில் செஞ்சுட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா மொழி அடிப்படையில செஞ்சுட்டு இருக்கா அப்படி. அதனால அவங்களுக்கு நீங்க முதல்ல இற போகக்கூடிய வேலையை வந்து உடனடியாக நிறுத்திக்கிங்க. இங்க இருக்கக்கூடிய அனைவரும் நாம் அனைவரும் ஒன்று, அந்த மனநிலையில தான் இங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னைக்கு இவன் 14 வருஷத்துக்கு முன்னாடி வந்தானோ அன்னையிலிருந்து அந்த நாட்டை குட்டிச்சவர் ஆக்குறதுக்கான, இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமையை குலைப்பதற்கு, இங்க இருக்கக்கூடிய அமைதியை குலைப்பதற்கான வேலையை RSS அடியாளா இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நீங்க பக்கா விலை போயிட்டு இருக்கீங்க.
அதுதான் இவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க சீமானுக்கு. திமுகவை அழிக்கணும், திராவிட கருத்தியலை வந்து தமிழ்நாட்டுல வந்து வேரோடு புடுங்கணும்னு RSS வந்து ஜெயலலிதா மூலியமா பிஜேபி வந்து சீமானுக்கு வந்து பணம் கொடுத்து கட்சியை கட்டமைப்பு பண்றாங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை வந்து அழைச்சிட்டு வந்து தூக்குல போடணும்னு சொன்னாங்க.
ஆமா
தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறவ பெருமையான நீ அரசியல்வாதியா இருந்தீன்னா நீ முதல்ல நீ யாரை எதிர்த்து இருக்கணும்? ஜெயலலிதாவை தானே எதிர்த்துக்கணும். நீ அந்த பொம்பளை முன்னாடி போயிட்டு மண்டிட்டுன்னு கை கட்டின்னு போய் உட்காந்துட்ட.
ஆமால, எதிர்க்கவே இல்லையம்மா.
ஏன் உட்காந்த? 2011 நடிகை விஜயலட்சுமி.
அது மட்டும் இருந்தா பரவாயில்லம்மா, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னாங்க.
இப்படித்தான் 24ஆம் தேதி தந்தை பெரியாருடைய 50வது நினைவு நாள்ல இவன் ஒரு போஸ்ட் போட்டிருக்கான். என்னன்னு கேட்டீங்கன்னா பெரியார் வாழ்கன்னு சொல்லி. உடனே இங்க இருக்கக்கூடிய அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அல்லு செல்ற பசங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எப்படி நீ இவ்வளவு பெரிய போஸ்ட போடலாம்னு சொல்லி கோத்தா கொம்மான்னு பயங்கரமா களம் இறங்கி கழுவு கழுவுன்னு கழுவி அவனுடைய 7-8 பரம்பரைக்கு சேர்த்து அவனை தெரு தெருவா இழுத்துட்டாங்க இந்த ஜாம்பிஸ் கூட்டம். யார இந்த போஸ்டை நீ எப்படி போடலாம்னு சொல்லி. எப்படி இருக்கு இவங்களோட யோக்கியது? ஒரு தலைமை, ஒரு கட்சி, ஒரு அமைப்புன்னு இருந்துச்சுன்னா முதல்ல கட்டுப்பாடு முக்கியம். அண்ணா அவர்கள் சொன்னாங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிற வார்த்தையை பண்ணாரு. அதுதான் பெரியார் சொன்னாரு, கட்டுப்பாடு மட்டும் இருந்தா அதுக்குள்ள கடமையும் கண்ணியமும் வந்துருதுன்னு. அப்போ ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஒரு அமைப்பை வழிநடத்த முடியும். 14 வருஷமா நான் மயிரை புடுங்கி போடுவேன், நட்டமா நிப்பாட்டி போடுவேன், ஈழத்தை வாங்கி போடுவேன், இங்க இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு நான் பிரதமர் ஆகி போடுவேன், வாயில சுண்டல் விட்டு இருக்கானே இந்த கேடுகிட்ட ஒரு பொறுக்கி. முதல்ல இவனுடைய பேச்சுக்கு இவனுடைய தொண்டர்கள் முதல்ல கட்டுப்பட்டிருக்கானா? விஜயகாந்தோடைய அரசியல் நிலைப்பாட்டுல தமிழ்நாட்டுல அவர் கலைஞரையும் எதிர்த்தாரு, ஜெயலலிதாமாவையும் எதிர்த்தாரு. அதாவது டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே ரெண்டு பேர்த்தையுமே எதிர்த்தாரு. ஒரு நிலைப்பாடு வரும்போது அவங்க வந்துகிட்டு அதிமுக கூட்டணி போனாங்க. ஆனா எதிர்ப்பு நிலைப்பாடுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருவருமே கடுமையா எதிர்த்தவர் தான். அதே நிலைப்பாடுல தான் இங்கே இருக்கக்கூடிய சீமானும் ஆரம்பத்துல இருந்து திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்து, திமுகவை எதிர்த்துக்கிட்டே இருக்கா, அப்படி அதிமுகவை எதிர்க்காம இருக்கா அப்படி. ஆனால் ஒரு பொழுதும் இவர் வந்துட்டு திராவிட மக்களை கொச்சைப்படுத்த கிடையாது, அந்த தலைவர்களை கொச்சைப்படுத்த கிடையாது, கீழிறக்கமாக எந்த விதமான பதிவுகளையும் பேசவே இல்லை. அவருடைய ஆழ் மனதுல அந்த திராவிடர் இயக்க தலைவர்களின் மீது பேரன்பு இருந்ததுக்கு மூல காரணம் கலைஞர் இறந்த போது கதறி கதறி கண்ணீர் விட்ட வீடியோ, கல் நெஞ்சத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு வீடியோ.
அவருக்காக தான் நான் தங்கப்பணம் கூட நான் கொடுத்தேன். விழாலாம் எடுத்தேன், தங்கப்பணம் விழாலாம் எடுத்தேன். கலைஞருடைய மறைவு என்னால் தாங்க முடியல. ஏன்னா அவர் போனாருங்கிறது என்னால் நம்ப முடியல.
ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த கேடுகிட்ட பொறுக்கி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நான் வந்து திமுகவை எதிர்ப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஜெயலலிதா அம்மாவையும் சரி, இறந்து போன கலைஞரையும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு அற்பத்தனமான அரசியலை இவன் நடத்திக்கிட்டு அடுத்தவங்களுக்கு இவன் புத்தி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஈழத்தமிழர் ஈழத்தமிழர்னு சொல்லி பிணம் தின்னும் அரசியலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான் ஈழத்தமிழர்களுக்காக ஒரு எச்ச கையிலோட காக்கா வரட்டாத கேடுகிட்ட பொறுக்கி பையவன். ஆனா வெளியிலேயே சொல்லாம தன்னுடைய கல்லூரியில ஏகப்பட்ட ஈழத்தமிழர்கள் யாராக இருந்தாலும் ஈழத்தமிழர்கள் அனைவருக்கும் எல்லா சீட்டுமே ஃப்ரீன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவங்களுக்கு உணவு உண்டு உறைவிடம் அனைத்துமே ஃப்ரீன்னு கொடுத்து ஸ்காலர்ஷிப்பும் தனி மனித ஸ்காலர்ஷிப்பும் கொடுத்தவர் விஜயகாந்த். இதெல்லாம் வெளியில அவர் வந்து விளம்பரத்துக்காக செஞ்சுக்கவே கிடையாது. இது எப்ப வெளியே தெரிய ஆரம்பிக்குதுன்னா, இன்னைக்கு கதறி கண்ணீர் விட்டுக்கிட்டு பலனடைஞ்சிருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்களும் அவருடைய உடலுக்கு முன்னாடி வந்து கையை விரிச்சு உங்களால நான் பலன் பெற்றமே கதறி அழுகுறாங்க. இவனுக்கு என்னடானா இவர் வந்து தெலுங்கரு ஆந்திரான்னு சொல்லி போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த கேடுகிட்ட பொறுக்கி பசங்க.
ஏண்டா எங்க விஜயகாந்த் கேப்டனும் நீனும் ஒன்னாடா, என்னடா காமெடி பண்றீங்க? கொஞ்சமாவது ஒரு இது வேணாமாடா? அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு எத்தனை படம் பண்ணி எவ்வளவு வந்து.
தமிழக வரலாற்றிலேயே சினிமா துறையில எவ்வளவோ கோடீஸ்வரங்க பணத்தை தமிழக மக்களை வச்சு சம்பாதிச்சாங்க. ஆனா அந்த நடிகர் சங்கத்துடைய தலைவரா இருக்கும் போது அதை வச்சு எவ்வளவு பேமெண்ட் அடிக்க முடியுங்கிறத பார்த்துட்டு போயிருவாங்களே தவிர வேற யாருமே சங்கத்துக்குன்னு ஒண்ணும் செய்யல. அதெல்லாம் பல கோடி ரூபாய் வந்துகிட்டு சங்கத்துக்கு கடன் இருந்துச்சு. உள்ள விஜயகாந்த் வந்ததுக்கு பிறகு இவர் ஒரு தனி மனிதனாக இருந்து அந்த சங்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து கடன்களையும் அடைச்சு மிகப்பெரிய ரெக்கார்டை அமைதியாக செய்தவர் விஜயகாந்த். இன்னும் நிறைய அவரை பத்தி சொல்லலாம், ஆனா நமக்கே தெரியாது. இதெல்லாம் எப்ப தெரிய வருதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் இறப்புக்கு முன்னாடி அந்த மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளின் மூலமா தான் இன்னைக்கு நம்ம இவ்வளவு ஆச்சரியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் எல்லாமே செய்வேன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒருத்தன் ஒரு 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 நாள் நான் காசு கூட செலவு பண்ணாம எவ்வளவு கேவலமா தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு கொஞ்சமும் வெக்கம் இல்லாம அலைகிறான். இதுல யார் அசல் யார் போலிங்கிறத தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்குங்கிறது தான் காலத்தோடைய.
ஆரம்பிக்கலாங்களா?